ஓம் சக்தி.
எல்லாம் கெட்டு ஆன்மீகத்திற்கு வருகிறான். சிறு வயதில் விளையாட்டு புத்தியுடனும் பக்குவம் இல்லாமலும் இருக்கிறான். வளர வளர பக்குவம் அடைந்து அறிவு வளர்ச்சியும் அடைகிறான். ஆனால் அந்த அறிவை தகாத வழியில் செலுத்துகிறான். பாலில் தண்ணீர் கலப்பது, கஞ்சா, போதை, குடி போன்ற காரியங்களில் அறிவை செலவிடுகின்றான். மகனுக்கும் மகளுக்கும் மனைவிக்கும் ஊற்றி கொடுக்கின்றான். அதனால் உறவு முறைகள் கூட தெரியாமல் நடந்து கொள்கின்றான். நெருப்பு எது, மின்சாரம் எது என்ற வித்தியாசம் தெரிவதில்லை. பந்த பாசம் தெரிவதில்லை. பதவி, ஆசை, கௌரவம் என்ற போதைகளால் தாய் தகப்பன் கூட தெரிவதில்லை. கடைசியில் எல்லாம் கெட்டு ஆன்மீகத்திற்கு வருகிறான். அன்னையின் அருள் வாக்கு.
என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.